திமுக அரசை கண்டித்த பாஜக தலைவர் அண்ணாமலையின் கடுமையான விமர்சனம். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுக அரசின் செயல்பாடுகள் மற்றும் சமூக நீதி தொடர்பான கொள்கைகளை கடுமையாக விமர்சித்து தமிழக அரசின் பல விஷயங்களில் பெரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்மை தொடர்பான சம்பவத்தை குறிக்கோளாகக் கொண்டு பல்வேறு முக்கியமான கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன்வைத்தார். பிர் தொடர்பான குற்றச்சாட்டு. அண்ணாமலை தனது பேச்சில் மாணவி பாலியல் வன்மை சம்பவத்தின் தொடர்பான முதல் தகவல் அறிக்கை பிர் தொடர்பாக குறிப்பிடினார். காவல்துறையின் நடவடிக்கை குறித்து கஷ்டமாக விமர்சித்த அவர், பிர் முறையாக எழுதப்படவில்லை என கூறினார். இப்படிக்கும்போது ரத்தம் கொதிக்கும் என்றார். அந்த பிர் ஒரு நீதிமன்றத்திலும் நிலைநிற்றாது எனக் குற்றம் சாட்டினார். அண்ணாமலையின் இந்த கருத்துக்கள் காவல்துறையின் செயல்திறனை சாடுவதுடன் தமிழக அரசின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த கேள்விகளை எழுப்பின. தனிப்பட்ட எதிர்ப்பின் அடையாளம். அண்ணாமலை தனது கோபத்தையும் எதிர்ப்பையும் தனிப்பட்ட முறையில் வெளிப்படுத்தி திமுக அரசின் மீது அசாதாரணமாக பொது எதிர்ப்பை கட்டமைக்க முயன்றார். திமுக ஆட்சி அகற்றப்படும் வரை காலணி அணிய மாட்டேன் என்று உறுதியளித்தார். அவர் தமது தவிர்க்க முடியாத எதிர்ப்பை காட்டுவதற்காக நாளை காலை பத்து மணிக்கு சாட்டையால் தன்னை தானே ஆறு முறை அடிக்கப் போவதாக தெரிவித்தார். பாஜக தொண்டர்களுக்கு அழைப்பு. அண்ணாமலை பாஜக தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்து குறிப்பிட்ட திட்டங்களை அறிவித்தார். பாஜக தொண்டர்கள் அனைவரும் காலை பத்து மணிக்கு வீட்டு வாசலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு விரதம் இருக்கப் போவதாக தெரிவித்தார். இதன் மூலம் திமுக அரசின் கொள்கைகளுக்கு எதிரான நீண்டகால போராட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளார். சமூக நீதி குறித்து கேள்வி. திமுகவின் சமூக நீதி கொள்கைகளை நேரடியாக சாடிய அண்ணாமலை அதனை சாட்சியங்களோடு கேள்வி கெடுத்தார். திமுகவின் சமூக நீதி கொள்கைகள் உண்மையானவையா என கேள்வி எழுப்பினார். பட்டியல் இனத்தவரை துணை முதல்வராக நியமிக்காமல் திமுகவினர் சமூக நீதி பற்றி பேசும் தகுதி உண்டா என்று கேள்வி எழுப்பினார். அவர் திமுகவின் இரட்டை தரநிலைகளை சுட்டிக்காட்டி அதை சமூக நீதி கொள்கைகளை பின்பற்றாத ஒரு வகையான முகமூடி என குறிப்பிடினார். கிறிஸ்துமஸ் தின குற்றச்சாட்டு. அண்ணாமலை திமுக அரசின் மதசார்ந்த செயல்பாடுகளை சாடியதோடு கிறிஸ்துமஸ் தினத்திலும் திமுக அரசின் தலையீடுகளை குற்றம் சாட்டினார். கிறிஸ்துமஸ் தினத்தன்று தேவாலயங்களுக்கு செல்வதற்கு தடை விதித்துள்ளது என குற்றம் சாட்டினார். இது திமுக அரசின் மதச்சார்ந்த நிலைப்பாட்டை எதிர்க்கும் வகையில் பேசப்பட்டது. அண்ணாமலையின் சவால். திமுக அரசுக்கு எதிராக தனது கருத்துக்களை வலுப்படுத்தும் வகையில் அண்ணாமலை ஒரு திறந்த சவாலை அறிவித்தார்.
திமுகவினர் யாராவது சமூக நீதி குறித்து விவாதிக்க முன்வரட்டும் என சவால் விடுத்தார். அவர், திமுக அரசின் சமூக நீதி கொள்கைகள் ஆழ்ந்த மதிப்பீடுகளுக்குள்ளாக இருக்கவில்லை என்பதைக் காட்ட தன்னிச்சையான விமர்சனங்களை முன்வைத்தார். தனிப்பட்ட போராட்டம் மற்றும் பொதுத்தாக்கம். அண்ணாமலை தனது வார்த்தைகளிலும் செயல் வழிகளிலும் திமுக அரசுக்கு எதிரான போராட்டத்தை ஒரு வெகுஜன இயக்கமாக மாற்ற முயற்சிக்கிறார். அவரது செயல்களும் பாஜக தொண்டர்களுக்கான அழைப்பும் திமுக அரசின் மேலாண்மையை மக்கள் முன் கேள்விக்குறி செய்யும் நோக்கத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. திமுக அரசின் மத, சமூக, அரசியல் செயல்பாடுகளை சவாலாக கொண்டு அதற்கான மாற்றத்தை உருவாக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. மொத்தத்தில் அண்ணாமலையின் இந்த கடுமையான பேச்சு மற்றும் எதிர்ப்புகள் தமிழக அரசியலில் ஒரு புதிய திசையை உருவாக்கும் நோக்கத்துடன் இருக்கலாம். திமுக அரசின் கொள்கைகள், செயல்பாடுகள் மற்றும் சமூக நீதியின் உண்மை பாதை குறித்து இந்த பேச்சு வலுவான அரசியல் விவாதத்திற்கு துவக்கமாக அமைந்துள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.